Aishutte Channel.
Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வியாழக்கிழமையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. இது ரொம்பவே சிறப்பானது. இந்த நாள்ல அனுமனை வழிபட நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த நாளுடைய சிறப்புகள் பற்றியும் இந்த நாள்ல அனுமனை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aisha சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நமக்கு துணிச்சல், அறிவு, ஞானம், கல்வி, பலம், பொறுமை, சிந்தனை, பாசம், தெளிவு, ஆரோக்கியம் என்ற வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தரக்கூடியவர் தான் அனுமன். இந்த அனுமனை மூல நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்வது சிறப்பு. வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூல நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்வது இரட்டிப்பு சிறப்பானது. அந்த வகையில பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையோடு சேர்ந்து மூல நட்சத்திரமானது வருகின்றது.
Eyes.
இந்த நாளை நாம் ஒரு சிறப்பான நாளாக பாவித்து இந்த நாள்ல நாம் அனுமனை வழிபாடு செய்ய வேண்டும். அவருக்குரிய மந்திரங்களை சொல்ல வேண்டும். இப்படி செய்யும் பொழுது அனுமனை போல ஒரு பலம் நமக்கு வந்துவிடும். அனுமனின் ஆசிர்வாதம் நமக்கு இருந்துவிட்டால் அந்த அனுமனின் சீடனாக நாம் மாறிவிடலாம். வாழ்க்கையில நாம் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. மிக மிக சுலபமான ஒரு வழிபாடு, எல்லோருக்கும் இது தெரிந்த ஒரு வழிபாடுதான். இந்த வழிபாட்டை தவறாமல் இந்த வியாழக்கிழமை மூல நட்சத்திரத்தன்று செய்வது நல்லது. அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். இருபத்தி ஏழு வெற்றிலையை வாங்கிக் கொள்ளுங்கள். வெற்றிலையை சுருட்டி மஞ்சள் நூலில் மாலையாக கட்டி அனுமனுக்கு சாத்தி வேண்டிய வரங்களை கேட்டால் அது உங்களுக்கு அப்படியே கிடைத்துவிடும். வெற்றிலையோடு ஒரு சில பேரு பாக்கு வைத்து சுருட்டி மாலை கட்டி போடுவார்கள்.
Aishutte Channel.
உங்களுக்கு எது வசதியோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முடிந்தால் அனுமனுக்கு வெண்ணெய் வாங்கி சாற்றி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வெண்ணெய் எப்படி உருகி வழிகின்றதோ அது போலவே உங்களுடைய கஷ்டங்களும் உருகி கரைந்து காணாமல் போகும் என்பது ஒரு ஐதீகம். அனுமன் சாலிசா, அனுமனுக்குரிய மந்திரம் என்று இந்த நாள்ல அனுமனுடைய சந்நிதியில் அமர்ந்து உச்சரிக்கும் போது அதிசிறப்பு வாய்ந்த பலனை நம்மால் பெற முடியும். ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலையாக கட்டி அனுமனுக்கு போடலாம். உங்களால் என்னென்ன வழிபாட்டை அனுமனுக்காக செய்ய முடியுமோ அதை இந்த வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூல நட்சத்திரத்தன்று செய்வது நல்லது.
அதையெல்லாம் செய்து அனுமனை மன நிறைவோடு வழிபாடு செய்தால் அந்த அனுமன் உங்களுக்கு துணையாக உங்கள் ஆயுள் முழுவதும் பயணம் செய்வார். சில கிரகங்களால் நமக்கு பாதிப்பு ஏற்படும், கெட்ட நேரம் கூட வரும். குறிப்பாக சனி பகவானால் பிரச்சனை, ராகு கேதுவால் பிரச்சனை என்றாலும் நாம் கவலைப்பட தேவை கிடையாது. மனதார அனுமனை நாம் வழிபட்டு வந்தாலே போதும், எவ்வளவு பெரிய பிரச்சனையும் தூசு போல உங்களை விட்டு விலகும். பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடிய மன தைரியமானது பிறக்கும். என்றென்றைக்கும் அனுமனுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால இந்த நாளை அனுமனுக்குரிய நாளாக நம்ம செலவிட வேண்டும். அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி நாம் வேண்டிய வரங்களை கேட்டால் நிச்சயமாக அனுமன் நமக்கு வாரி வழங்குவார். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.